அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் இன்டர்நெட்டில் சாட்டிங் செய்யலாமா? இஸ்லாம் இதை பற்றி என்ன கூறுகிறது?
அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் இவர்களுக்கிடையே உண்டான தொடர்பு எப்படி இருக்க வேண்டும் என்று <clears throat> இஸ்லாம் சில வழிமுறை வரைமுறைகளை தந்திருக்கிறது. அது உரையாடலாக இருந்தாலும் சரி, இன்டர்நெட்டில் சாட்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, what ever it is, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தனிமையில் ஒரு ஆணும் பெண்ணும் பேசுகின்ற பொழுது என்னென்ன வரம்புகளை அவர்கள் பேணி பாதுகாக்க வேண்டுமோ அதைத்தான் இன்டர்நெட்டிலும் சாட் பண்ணுற போது அவங்க செய்ய வேண்டும். <clears throat> இதில் என்னென்னா, தனிமையில் ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் பேசுகின்ற பொழுது என்னென்ன வரம்பு மீறுதல்கள் ஏற்பட முடியுமோ இவைகளெல்லாம் இன்டர்நெட்டில் சாட் பண்ணுற போதும் நடக்கும். அது மட்டுமல்ல, தனிமையில் பேசுகிற போதாவது சில கட்டுப்பாடுகள் இருக்கும். உலகம் பார்க்கும், ஊர் பார்க்கும், வீடு பார்க்கும், சொந்தக்காரங்க பார்ப்பாங்கன்னு. ஆனால் இன்டர்நெட்டில் சாட் பண்ணுற போது <clears throat> அந்த கட்டுப்பாடுகள் கூட இல்லாமல் பேராபத்தில் இந்த சாட்டிங் கொண்டு விடுவதற்குண்டான <clears throat> வழிமுறைகள் இருக்குகிறது. எனவே சகோதரர்களே, பொதுவாக இஸ்லாம் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் பேசுவதை எங்கும் தடை செய்யவில்லை. குரானிலிருந்து ஒரு உதாரணம் சொல்லலாம். நபிமார்களுடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களை குறித்து அல்லாஹு தாலா குரானில் சொல்கிறான். <clears throat> சூரத்துல் அஹ்ஸாபுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், யா நிசா அந்நபி லஸ்துன்னக அஹதி மினன் நிசா இன் இத்தகைத்துன்ன ஃபலா தஹ்லான பில் கௌலி ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரல் குல்ன கௌலம் மாரூஃபா. அல்லாஹுடைய தூதருடைய நபியுடைய மனைவிமார்களே, நீங்கள் மற்ற மனைவிமார்களைப் போல் அல்ல. அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொண்டால் உங்களை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. எனவே நீங்கள் பிற மக்களிடத்தில், பிற ஆண்களிடத்தில் பேசுகின்ற பொழுது உங்களுடைய குரல்களை தாழ்த்து குலைந்து பேசாதீர்கள். அவ்வாறு குலைந்து குலைந்து பேசினால் மனதில் சபலம் இருக்கின்றவர்கள் கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடும். வகுல்ன கௌலம் மாரூஃபா. எனவே நீங்கள் எதை சொல்ல நாடுகின்றீர்களோ அதை தெளிவாக நேர்த்தியாக சொல்லிவிடுங்கள். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு கட்டளை. இதில் என்ன பாடம் அப்படின்னா, ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கே அல்லாஹுடைய கட்டளை என்னவென்று சொன்னால், அந்நிய ஆள்களிடம் பேசணுங்கிறானா பேசக்கூடாதுங்கிறானா? பேசுங்கள், அவசியம் வந்தால் பேசுங்கள், பேசக்கூடாது என்று உத்தரவுப்படவில்லை, பேசுங்கள். ஆனால் நேர்த்தியாக சொல்ல வந்ததை கிளியராக சொல்லிடுங்க. <clears throat> குலைந்து குலைந்து பேசாதீர்கள், சிரித்து சிரித்து பேசாதீர்கள், நளினமாக பேசாதீர்கள், சொல்ல வந்ததை நேரடியாக சொல்லுங்கள். எனவே சொல்லுங்கள் என்று சொல்வதே ஒரு அல்லாஹுடைய அனுமதியாக இருக்குகின்றது. இதே பாணியில் இன்டர்நெட்டில் சாட் பண்ணுற போது நாம் வந்து யாருடன் பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம், அது மட்டும் இல்லை என்ன பேசுகிறோம், இந்த வரைமுறைகள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தில் ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் ஒரே அடியாக பேசக்கூடாது என்று இஸ்லாம் எங்கும் சொல்லவில்லை. உதாரணமாக இஸ்லாம் அனுமதி தந்த விஷயம், அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் சலாம் சொல்லிக்கொள்ளலாம். ஒரு அந்நிய ஆண் தெரிந்தவராக இருக்கிறார் அல்லது எங்கோ தூரத்து சொந்தம் சுகமில்லாமல் இருக்கிறார் என்றால் நோய் நலம் விசாரிக்கலாம்.
அதே போன்று உறவினர்கள், ஆசிரியர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள், நாம் வேலை செய்கின்ற பகுதியில் இருக்கின்ற நம்முடைய மேலதிகாரிகள், இவர்களோடு அவசியத்திற்கு பேசுவதை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. அனுமதி மறுக்கவில்லை, ஒரு நாளும் அனுமதித்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனில் ஒரு அழகான உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம். ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் எப்படி பேச வேண்டும் என்பதற்குண்டான ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் கசஸ். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் ஃபிரோனிடமிருந்து பயந்தவர்களாக உயிருக்கு பயந்து மதாயின் என்று சொல்லப்படக்கூடிய பலஸ்தீன் பகுதிக்கு செல்கிறார்கள். பசியால் பட்டினியால் போகிறாங்க. அங்கே போய் அந்த மதாயின் என்ற ஒரு இடத்தை அடைகின்ற பொழுது ஒரு காட்சியை பாணு காணுகிறார்கள். அங்கே என்ன, ஒரு கிணறு, ஒரு நீர் ஊற்று அல்லது ஒரு கிணறு, அதை பார்க்கிறார்கள். அங்கே கொஞ்சம் ஆட்கள் தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் ஒரு ரெண்டு இளம் பெண்கள் வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்போ மூசா நபி கேட்குறாங்க, ஏன் ஒதுங்கி நிற்கிறீங்கன்னு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான் இதை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அப்பா பெரிய வயசான ஆள், அவங்களால வர முடியாது, தண்ணி எடுக்க முடியாது, அதனால் நாங்கள் ஒதுங்கி நிற்கிறோம். இந்த ஆண்களெல்லாம் தண்ணி எடுத்து போனதுக்கு பின்னாடி தான் எங்களால் எடுக்க முடியும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனடியாக அந்த ஆண்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இந்த ரெண்டு பெண்களுக்கும் தண்ணீர் எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இது முடிஞ்சிச்சு. இதுக்கு பின்னாடி கொஞ்ச நேரம் ஆன பின்னாடி மூசா நபி ஓரமாக போயிட்டாங்க, இந்த பெண்கள் போயிட்டாங்க. அந்த போனதுக்கு பின்னாடி இரண்டு பெண்களிலிருந்து ஒருவர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைப்பதற்காக வருகின்றார். எங்கள் அப்பா கூப்பிடுறாங்க, வரணும் வாங்க அப்படி. இதை அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ மூசா நபிக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன உறவு? அந்நிய ஆண், அந்நிய பெண். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யாயின் காலத் இன்ன அபி யதுஊக லியஜ்ஸியக அஜ்ர மா சகைத லனா. அந்த இரு பெண்களிலிருந்து ஒரு பெண் வெக்கத்தின் மீது நடந்து வந்தாள். வந்து மூசாவிடத்தில் சொன்னால், எனது தந்தை நீங்கள் செய்த நற்கருமத்திற்கு கூலி தருவதற்காக உங்களை அழைக்கின்றார். நன்றாக புரிந்து கொள்ளும். அந்த பெண் சொன்ன வார்த்தை என்ன? மூசா மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்தில், எனது தந்தை நீங்கள் செய்த நல்ல காரியத்திற்கு கூலி தருவதற்காக அழைக்கிறார். ஒரே வேடு முடிஞ்சிச்சு. புரியுதா உங்களுக்கு? மூசா நபி கேள்வி கேட்கறதுக்கு அந்த பெண் சந்தர்ப்பம் கொடுக்கல. இதே டயலாக்கை, இதே இந்த உரையாடலை வேறு விதமாக சொல்லி பார்ப்போமே. நாம சொல்லி பார்த்தா, உதாரணமாக அந்த பெண் வந்து இப்படி சொல்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, எங்கள் அப்பா கூப்பிடுறாங்க. அப்போ மூசா கேட்பாங்க, யார் உங்கள் அப்பா? ஷுஐப். எதுக்கு கூப்பிட்றாங்க? இல்லை நீங்கள் தண்ணி போட்டுனீங்கல்ல அதுக்கு. அதுக்கு என்ன? இல்லை கூலி தர்ற கூப்பிட்றாங்க. உங்கள் வீடு எங்கே இருக்குது? சரி அவங்க சொல்லுவாங்க இங்கே. அப்புறம் என்ன கேள்வி வரும்? உங்கள் பேர் என்ன? இல்லைங்களா? இந்த உரையாடல், இந்த உரையாடலைத்தான் இஸ்லாம் தடுக்கிறது. இதைத்தான் அல்லாஹு தாலா சொன்னான், குல்ன கௌலம் மஅரூஃபா, எதை சொல்லுகிறீர்களோ அதை தெளிவாக நேர்த்தியாக சொல்லுங்கள். முடிஞ்சிச்சு. அதைத்தான் அந்த பெண் சொன்னாள், எங்கிறது தந்தை நீங்கள் செய்த நற்கருமத்திற்கு கூலி கொடுப்பதற்கு அழைக்கிறார். மூசா நபியால வேற கேள்வியே கேட்க முடியல. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, வரைமுறை, ஒரு லிமிட் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக சேட்டிங்கில் வந்து வெட்கமில்லாமல் உரையாடல் நடந்து கொண்டிருக்கும். சாட்டிங் கூடாது என்று சொல்லவில்லை, அந்த வரைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தால். வெட்கம் இருக்கிறதே, வெட்கம் பொதுவாக நல்லது, அதுவும் பெண்களுக்கு அது பேரழகு தரும் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹயாஉ குல்லுஹு கைர், வெட்கம் என்றால் எல்லாமே நல்லதுதான். ஏன் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை உதாரணமாக சொல்கிறான்? ஆண்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை உதாரணம் சொல்கிறான். ஏன் என்று சொன்னால், அந்த பெண் கெட்ட செயலுக்காக அழைத்த பொழுது காலம் ஆதல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று சொன்னாங்க. ஒரு தனிமையில் ஒரு அறையில் இருந்துட்டு இல்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா முஸ்லிமான ஆண்களுக்கு பெண்களுக்கும் உதாரணம் சொல்கிறான். ஏன் தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தந்தை இன்றி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கற்பம் தரித்த பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன? அன்னா யக்குனுலி குலாம் வலம் யம்சஸ்னி பஷர், எந்த ஆண்மகனும் என்னை தொட்டது கூட இல்லையே, பின் எப்படி எனக்கு குழந்தை வரும்? தொட்டதுனா தெரியுமா? அந்த தொட்டதல்ல, உறவை சொல்லவில்லை. எந்த ஆண்மகனும் என்னுடைய உடலை விரலால் தொட்டது கூட இல்லை, அதுதான் அதனுடைய பொருள். பின் எப்படி எனக்கு குழந்தை வரும்? கற்பினுடைய உச்சகட்ட நிலைமை, புரியுதா? இதைத்தான் உங்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானு தாலா இங்கே சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, கற்பென்பதை நாம் உடலுறவின் போது மட்டும்தான் தொடர்புபடுத்தி பார்க்கிறோம். இல்லை, இஸ்லாம் கற்பிற்கு கண் செய்கின்ற விபச்சாரம், காது செய்கின்ற விபச்சாரம், கை செய்கின்ற விபச்சாரம், கால் செய்கின்ற விபச்சாரம் என்று பட்டியலிடுகிறது. எனவே வரம்பு மீறி நீங்கள் இன்டர்நெட்டில் சாட்டிங் செய்கிற பொழுது, கூடாது என்று நான் சொல்லவில்லை, வரம்பு மீறி நீங்கள் செய்கின்ற பொழுது இதயம் செய்கின்ற விபச்சாரமாக அது மாறக்கூடும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் எதுவரை பழகலாம் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பெண் வந்து ஒரு நாள், சற்று ஒரு இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், ஒரு பெண் வந்து பெருமானாரிடத்தில் கேட்டார், யா ரசூல் அல்லாஹ், மாதவிடாயிலிருந்து நான் எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்னை என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், குளித்துக் கொள்ளுங்கள் என்று. <clears throat> அந்த பெண் இரண்டாவது முறையாக கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ் கைஃப தத்தஹிர், எப்படி சுத்தம் செய்வது? சுத்தம் செய்து கொள்ளுங்கள், கழுவி கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் பொதுப்படையாக சொன்னார். அந்த பெண் மூன்றாவது தடவையும் கேட்டார், யா ரசூலல்லாஹ் எப்படி சுத்தம் செய்வது என்று. பெருமானார் சுப்ஹானல்லாஹ் தத்தஹரி, சுப்ஹானல்லாஹ் என்ன கேள்வி கேட்கிறீங்க, சுத்தம் பண்ணுங்க. பக்கத்தில் யார் இருக்கிறா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், நான் உடனடியாக அந்த பெண்ணுடைய கரங்களை பிடித்து பலவந்தமாக என்னுடைய அறைக்குள்ளே இழுத்து அழைத்து சென்று எப்படி சுத்தம் செய்வது என்றே நான் சொல்லிக் கொடுத்தேன். பெருமானார் அவருடைய முகத்தில் ஃபஅரஃப்து ஃபி வஜ்ஹின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹயா, பெருமானாருடைய முகத்தில் வெட்கத்தால் அவருடைய முகம் சிவந்து போனதை கண்டேன் என்று சொன்னார்கள். ஒரு அந்நிய பெண்ணிடத்தில் என்ன உரையாடலை உரையாட வேண்டும் என்பது ஒரு லிமிட் இல்லையா? இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு வாழ்வில் நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்கிறோம். இது நமக்கு ஒரு சந்தர்ப்பமாக கிடைச்சா எப்படி நினைச்சு பாருங்க. இதைத்தான் நாம் ரசூலுல்லாஹ்வுடைய பாடமாக இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்று ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் உரையாடலாக இருக்கலாம் அல்லது சாட்டிங்காக இருக்கலாம். எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடக்கும். அல்லாஹ்வுக்கு கோபம் தரக்கூடிய செயல்கள், பெற்றோர்கள் வெட்கப்படக்கூடிய செயல்கள், டெலிஃபோனில் நடுநிசி வரை உரையாடல்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகிறான், லா தக்ரபுல் ஃபவாஹிஷ், அதாவது மானக்கேடான செயல்களை செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. செய்யாதீர்கள் என்றல்ல, அதன் அருகில் கூட செல்லாதீர்கள். மானக்கேடான செயல்களுடைய அருகில் கூட செல்லாதீர்கள். ஏன் அருகென்று சொல்வது இதுதான். சாட்டிங் என்பதன் மூலமாக அவசியம் இல்லாமல் என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், அவசியம்தானா என்ற இந்த எல்கையை தாண்டி நீங்கள் பேசுகின்ற பொழுது அது எல்கை தாண்டியதாக மாறுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஆண் பெண்ணுடைய உடல் இந்த உரையாடல் மூலமாக இன்னொரு முக்கியமான விளைவு, நாம் எல்லாரையும் சொல்லவில்லை, கள்ளக்காதலும் அதனுடைய ஒரு பாதிப்பு தான். கண்ணியத்திற்குரியவர்களே, பத்திரிகைகளை நீங்கள் படித்தால் தெரியும், கள்ளக்காதல் மூலமாக ஏற்பட்ட விபத்துகள் இல்லையா? சொந்த மகனையே மதுரையில் வெட்டி கொன்று ஃப்ரிட்ஜில் வைக்கவில்லையா? இல்லையா? கண்ணியத்திற்குரிய திருவண்ணாமலைக்கு எதிரே சொந்த கணவனையே கூலிக்கு ஆள் வைத்து அடித்துக் கொல்லவில்லையா? எல்லாம் கள்ளக்காதல் மூலமாக ஏற்பட்டது இல்லையா? இந்த கள்ளக்காதல் எப்படி ஏற்பட்டது? அந்நிய ஆணும் பெண்ணும் எந்த வரைமுறையோடு பேச வேண்டுமோ அந்த வரைமுறைகளை பேணாத காரணத்தால். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுகிறது தெரியுமா? பெண்களுக்கு அதிகமான ஆபத்துக்கள் உறவினர்களாலும் அறிமுகமானவர்களாலும் தான் ஏற்படுகிறதே தவிர அறிமுகம் இல்லாதவர்களால் மிக குறைவாகவே ஏற்படுகிறது என்று ஒரு ஆய்வு சொல்லுகிறது. எனவே அதை நாம் நன்றாக கவனத்தில் இருத்திக் கொள்ள வேண்டும். எல்லை மீறினால் எதுவுமே ஒரு ஆபத்து தான் கண்ணியத்திற்குரியவர்கள். எனவே இறுதியாக நாம் சொல்வது, சேட்டிங் கூடும், ஆனால் அவசியத்திற்கு செய்யுங்கள். எதற்கு செய்கிறோம், ஏன் செய்கிறோம், என்ன பேசுகிறோம் என்பதன் மூலமாக இந்த சேட்டிங் கூடும். வரம்பு மீறினால் அது கூடாது. மட்டுமல்ல, என்ன பேசுகிறோம் என்பதை தெரிந்து பேசினால் அது கூடும். அல்லாஹ் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா போதுமான.